இங்கு அமர்ந்துள்ள ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் என் அன்பின் வணக்கம். எல்லோரும் ஒரு நிமிஷம் அப்படியே உட்காரலாமே. நான் ஒரு 2 நிமிஷம் மட்டும் பேசிடுறேன். மேடம் கிட்ட சொன்னேன், உறுதிமொழி மட்டும் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னேன். சரி, இவ்வளோ பண்ணியிருக்கீங்க, ஒரு 5 நிமிஷம் மட்டும் பேசிட்டு போயிடுறேன். இது நான் மொத மொதல் ஸ்டேஜில் ஏறி பேசுகிறது இதுதான். நான் டைரக்டர்ஸ் ஆகி இதுதான் மொத முறை வரேன், அதுவும் லேடிஸ் காலேஜில். ஓகேங்களா? என்னுடைய நேம் வந்து ஏ கர்ணன். மணவாள நகரில் காவல் உதவி ஆய்வாளராக பணிபுரிகிறேன். என் சொந்த ஊர் திருத்தணி, திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட், இதே டிஸ்ட்ரிக்ட் தான். நான் வந்து அடிமட்டத்துலேருந்து படித்து இந்த அளவுக்கு வந்து நான் படித்த ஸ்கூல் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் தான். அதே போல் காலேஜும் திருத்தணி ஆர்ட்ஸ் காலேஜ் தான் படித்தேன். கிட்டத்தட்ட 10th ஒரு அரியரு, 12th ஒரு அரியர் வச்சு தான் வந்தேன். அக்கௌண்ட்ஸ் குரூப்பில் டிகிரி மட்டும் தான் கம்ப்ளீட் பண்ணேன். நான் ஆந்திரா பார்டரில் இருக்கேன். இது எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த கல்வி மட்டும்தான் நம்மளை காப்பாற்றும். முதல்ல இதை அதை பற்றி சொல்லிவிட்டு அப்புறம் ட்ரக்ஸ் பற்றி சொல்கிறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா குடிசை வீடு தான். முதல்ல நான் இருந்தது குடிசை வீடு தான். இப்போ ஒன்றுனா எங்கள் அண்ணன் பெல்லில் ஒர்க் பண்ணுறாரு, நான் எஸ்ஐயாக இருக்கேன், மாறு தட்டி சொல்ல முடியும். முதல்ல அதுக்கு முதல் காரணம் எனக்கு வந்து ஆசிரியர்கள் தான். நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கும்போது ஏதோ ஒரு சில டீச்சர்ஸ் மட்டும்தான் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. சில பேர் வருவாங்க, கடமைக்கு சேர்த்து போயிடுவாங்க. இப்போ இருக்கிற கல்வியை பற்றி பார்த்தீங்கன்னா, கல்வியாக இருந்தாலும் சரி, காக்கி சட்டை காக்கி ட்ரெஸ் எல்லாம் இருந்தாலும் சரி, என்ன பண்ணுறோன்னா கூலிக்கு வர மாதிரி வரும். அது பள்ளிக்கூடமாக இருந்தாலும் காலேஜாக இருந்தாலும் அப்படி தான் வரணும். ஏன்னா ஆசிரியர் திட்டினாலும் அவங்க மேலே கேஸ் கொடுக்குறாங்க. ஒரு எஸ்ஐ ஒரு போலீஸ் கண்டிச்சாலும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியாத அளவுக்கு பண்ணிட்டுறாங்க. இப்போ ஸ்கூலில் பசங்க பார்த்தீங்கன்னா கூட 10th 12th படிக்கிற பசங்க பார்த்தீங்கன்னா கூட ஆசிரியர் கேட்குறதே இல்லை. இப்போ அவங்க பயமாக இருக்குது, நிறைய இஷ்யூ ஆகிடுச்சு, நிறையா தற்கொலை பண்ணிக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் இருக்குது. இதுக்கு முழுக்க முழு முழு காரணம்னா பெற்றோர்கள் தான் நான் சொல்லுவேன். அவங்க சப்போர்ட் பண்ணால் பெண் பிள்ளைகளாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் நல்லா படிக்கலாம், அந்த மாதிரி இருக்கலாம். எனக்கு சப்போர்ட் பண்ணது சேகர்னு ஒரு ஆசிரியர் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணார். சின்ன வயசுலேருந்தே படிக்க வச்சார். ஓரளவுக்கு 12th support பண்ணாங்க. டிகிரி வரும்போது எனக்கே தானாக புத்தி வந்துருச்சு. நம்ம 10th படிக்கிற அளவுக்கு அந்தளவுக்கு டேலண்ட் கிடையாது. 12th முடிச்சுட்டு வரும்போது தான் சரி படிக்கலாம், நம்மளுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்திக்கலாம்னு சொல்லி தான் நான் படிக்க ஆரம்பித்தேன். நான் ஓரளவு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான். இந்த எஸ்ஐக்கு மட்டும் தான் படித்தேன். எஸ்ஐக்கு படித்து நான் 12th படிச்சுன்னா ஃபஸ்ட் ரேங்க் எடுத்துருப்பேன் போல், அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. அதே போல் என்ன சொல்ல வரேன்னா, இந்த ட்ரக்ஸில் முதல்ல வந்து ட்ரக்ஸ் வந்து நம்மளுடைய மூளையை பாதிக்குது. இந்த தமிழ்நாட்டில் அரசு வந்து எவ்வளோ சட்டத்திட்டங்கள் கொண்டு வருது, என்னென்ன சட்டங்களோ பண்ணுறாங்க. காக்கி சட்டியாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் எல்லா அவேர்னஸும் பண்ணுறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் இந்த அவேர்னஸ் நடக்குது. இங்கே மட்டும் இல்லை, திருவள்ளூரில் இருக்கட்டும், கோயம்புத்தூரில் இருக்கட்டும், நம்ம தமிழ்நாடுக்குள்ளே இந்த அவேர்னஸ் நடக்குது. இப்போ கலெக்டர் தான் முதல்ல சாருக்கு சொல்லி இது பண்ண சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதே போல் எங்களுடைய காவலர்கள் எல்லா இடத்துலையும் அவேர்னஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அதுக்கான ஒரு பலனும் அந்தளவுக்கு இல்லை. இப்போ உங்கள் வீட்லேயே உங்க கூட உங்கள் அண்ணன் இருப்பான், தம்பி இருப்பாங்க, அப்பா இருப்பாங்க. கண்டிப்பாக பெண்கள் நினச்சா ஓரளவுக்கு கொண்டு வரலாம். நாங்களே காவல்துறை தான் இறங்கி வேலை செய்யணும் அந்த மாதிரிலாம் கிடையாது. ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறதுனால கூட பிறந்த அண்ணனாக இருந்தாலும் அவனுடைய தங்கச்சி கூட அவனுக்கு தெரியாது.
ஒரு ஒரு லெவலோடு இருந்தால் ஓகே. அதுக்கப்புறம் அதை தாண்டி போச்சுன்னா கூட பிறந்த தங்கச்சி தெரியாது, அம்மா தெரியாது, அக்கா தங்கச்சி தெரியாது. எங்ககிட்ட நிறைய கேஸ் வருது. அக்கா தங்கச்சிக்கிட்டே தப்பாக நடந்து பார்த்துக்கிட்டான், அவனுடைய சுயநிலையே அவன் இழந்துருவான். முதல்ல அவன் அவனாக இருக்க மாட்டான். இப்போ பழைய காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு எங்கள் பாட்டி 104 105 வயசுல இருந்தாங்க. இப்போது அது நடுவில் 90ல் பார்த்தீங்கன்னா 80 90 தான். இப்போ எனக்கு தெரிஞ்சு 72 80 வரையிலையும் யாரும் இருந்ததா சரித்திரமாக இல்லை. யாரும் 170 தான் நல்லா ஃபுட்டு சாப்பிட்றவங்க. நம்ம சாப்பிட்ற ஃபுட்டுலேயே ஏகப்பட்ட கெமிக்கல் இருக்குது. அப்படி இருக்கும்போது ட்ரக்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் தான் கொஞ்சம் லேடிஸ் இருப்பீங்க வீட்டில். முடிஞ்ச அளவுக்கு இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரக்ஸ்னால் கஞ்சா அந்த மாதிரிலாம் கிடையாது. இப்போல்லாம் ஆயில் வந்துருச்சு. நார்மலாக சின்ன ஆயில் இருக்குது. இந்த ஓரியம் பிஸ்கெட் இருக்குங்களா, அந்த பிஸ்கெட்டில் நம்ம கடுகு யூஸ் பண்ணுவீங்களா குழம்புக்கு, அந்த கடுகு அமுத்த சொட்டு எடுத்து ஓரியம் பிஸ்கெட்டில் வச்சு சாப்பிட்டாலுமே அவனுக்கு 40% அவன் மூளையை பாதிக்கும். உங்களுக்கு தெரியாது, உங்கள் தம்பி வச்சுருப்பான் சாக்லேட்டு, இந்த ஆல்ஸு சாக்லேட்டு, இந்த கச்சா மாங்காய் அந்த மாதிரி சாக்லேட் வச்சுருப்பான். பேக்கில் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். இப்போது டவுன்லேயே 11th 12th படிக்கிற பசங்க பேக்கில் நாங்கள் எடுத்திருக்கோம். உங்களுக்கே தெரியாது, தம்பி சாக்லேட் தான் சாப்பிட்றான்னு நினைப்பீங்க, தம்பி பிஸ்கெட் தான் சாப்பிட்றான்னு நினைப்பீங்க. அவன் சின்னதாக வச்சு யூஸ் பண்ணிட்டு போயிட்டு இருப்பான். அவனுடைய வாழ்க்கை தரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அடிமட்டமாக போயிடும். படிக்க மாட்டான், மோஸ்ட்லி ஆள் ஒல்லியாக இருப்பான். நீங்களே கண்டுபிடிக்கலாம். நல்லா குண்டாக இருந்தால் கூட பரவாயில்ல, எப்படி சொல்கிறது, HIV வந்த மாதிரி இருப்பான். மோஸ்ட்லி இப்போ இருக்கிற 2 கிட்ஸ் எல்லாம் அப்படி, 2K kids எல்லாம் அப்படி தான் இருக்காங்க. வீட்டில் கண்டுக்கிறது கிடையாது. ஒரே ஒரு இப்போல்லாம் என்ன காரணம்னா வீட்டில் 1 2 தான் பெற்றுக்கிறாங்க. ஒரு பொண்ணு பிறந்தா போதும், ஒரு பையன் பிறந்தா போதும்னுவாங்க. ஆனால் அப்போல்லாம் அப்படி கிடையாது. 5 6 இருக்கும். தப்பு பண்ணால் அங்கேயே அடிப்பாங்க, அப்பா அம்மா அடிப்பாங்க. இல்லை டீச்சர்ஸ் கிட்ட வந்து ஸ்கூல்லேயே சொல்லி கொடுப்பாங்க, இந்த மாதிரி தப்பு பண்ணுறான்னு. இப்போல்லாம் யாரும் வீட்டில் கண்டுக்கிறது இல்லை. சரி, கடமைக்கு ஒன்று பெற்றுக்கிறாங்க, அது எப்படியாச்சும் தப்பு பண்ணால் கூட பரவாயில்ல அப்படின்னு வளர்க்குறாங்க. நீங்கள் வீட்டுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் தம்பி காலேஜ் படித்தா பேக்கை செக் பண்ணுங்கள். நீங்கள் போலீஸ்கிட்ட தான் சொல்லணுன்றது இல்லை. போலீஸ் வந்து கூப்பிட்டு போனால் தம்பி எதனா பண்ணிவிடுவாங்க. முதல்ல உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா கிட்ட சொல்லுங்கள், அம்மா கிட்ட சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நீங்களே திட்டலாம். எனக்கெல்லாம் கூட அக்கா தங்கச்சி தான், அக்கா தங்கச்சி சொல்கிறத கண்டிப்பாக தம்பி கேட்பான். மோஸ்ட்லி பொம்பளை பசங்க சொல்கிறத மட்டும்தான் கொஞ்சம் எடுபடும் வீட்டில். நம்ம ஒரு என்னதான் ஆம்பளை வீட்டில் இருந்தாலும் அங்கே வீட்டில் இருக்கிற லேடி மட்டும்தான் அந்த குடும்பத்தை லட்ச ரூபா சம்பாதிச்சு வந்து கொடுத்தா கூட வீட்டில் இருக்கிற பெண் மக்கள் மட்டும்தான் அந்த குடும்பத்தை ரன் பண்ண முடியும். ஒரு வீட்டில் பெத்த தாயோ கட்டின பொண்டாட்டியும் ஒழுங்காக இருந்தால் அந்த வீடு கோயில் மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க, பழமொழி சொல்லுவாங்க. அவங்க நீங்கள் மட்டும் கரெக்டாக இருந்தீங்கன்னா அழகாக உங்கள் தம்பியோ உங்கள் அப்பாவோ சித்தப்பாவோ அண்ணனோ முக்கால்வாசி பேரை திருத்தலாம். ஓரளவுக்கு ஒரு 20% கொண்டு வந்தால் கூட பரவாயில்ல. எந்த வகையிலன்னு பார்த்தீங்கன்னா பிஸ்கெட்டில் வச்சுருக்கான், சாக்லேட்டில் வச்சுருக்கான். எல்லாருமே ட்ரக்ஸுன்னா போதை பொருளே படத்தில் பார்த்து பார்த்து மீடியா அந்த மாதிரி கெட்டு போயிருக்கு. கையில் போட்டு மூக்கில் இழிக்கிறது அப்படியெல்லாம் கிடையாது. சின்ன சின்ன இஷ்யூவாகவே வச்சுருக்கான். சாக்லேட் பாக்கெட்டில் வச்சுருக்கான், கூலிப் மாதிரி வச்சுருக்கான். கூலிப்பெல்லாம் ரொம்ப கெடுதல் உடம்புக்கு, அதுவும் யூஸ் பண்ணுறானுங்க. அந்த மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இதை கொண்டு வர அளவுக்கு பார்க்கணுன்னா நீங்கள் வீட்டுக்கு போனால் தம்பியோ அண்ணனோ யாராக இருந்தாலும் அவங்க பேக்கை செக் பண்ணுங்கள். அந்த மாதிரி இருந்ததுன்னா எங்ககிட்ட கூட சொல்லுங்கள், நம்பர் கொடுத்துட்டு போகிறேன். இல்லை வீட்டில் இல்லை போலீஸ்கிட்ட சொன்னால் ப்ராப்ளம் வரும் அப்படின்னா கூட அவங்க அப்பா இருப்பார். சரி, அப்பா கிட்ட சொன்னால் பையன் அம்மா கிட்ட சொல்லுங்கள். அம்மா அப்பா தவிர வேறு யாரும் ஒன்றும் பெருசாக உங்களுக்கு பண்ணுற போகிறது கிடையாது. புதுசாக வந்து போலீஸும் பண்ணுற போகிறது கிடையாது, யாரும் ஒன்றும் பண்ணுற போகிறது கிடையாது.
இதை முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்க பாருங்கள். ஏன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே இது பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் உள்ளே வந்துக்கிட்டு தான் இருக்குது. பக்கத்தில் ஆந்திரா இருக்குது, அங்கேருந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நாங்களும் நிறைய கேஸ் போட்டுக்கிட்டே இருக்கோம். சொந்த அம்மாவே தப்பாக நடந்துக்கிட்ட பசங்க மேலேயும் கேஸ் போட்டிருக்கோம். அதை நீங்கள் யோசிச்சு கூட பார்க்க முடியாது, கொஞ்சம் கூட சிந்திச்சு கூட பார்க்க முடியாது. இதுவாப்பான்னு நினைப்பீங்க. சொந்த தங்கச்சிக்கிட்டே தப்பான பையன், பொண்ணுக்கிட்டே அப்பா தப்பாக நடந்த கேஸெல்லாம் எங்கிட்ட இருக்குது. அது நாங்கள் சொல்லும்போது உங்களுக்கு கஷ்டமாக தெரியும். அந்த இடத்துல இருந்து நாங்கள் பண்ணியிருக்கோம், பார்த்துருக்கோம். அவனுடைய மூளை சுத்தமாக வேலை செய்யாது, யார் என்னன்னே தெரியாது. சொந்த தாயை கட்டையால் அடித்து சாவடிக்கிறான். அந்த மாதிரி நாளைக்கு எங்கேயோ நடக்கிறது உங்கள் வீட்டில் நடக்கும். உங்கள் தம்பி பண்ணலாம், உங்கள் அப்பா பண்ணலாம், அந்த மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் நண்பர்கள் இருந்தாலும் அவங்களுக்கு சொல்லுங்கள். இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் 150 பேர் தான் இருக்கு. தெரிஞ்ச பசங்கிட்ட சொல்லுங்கள். இது ஒரு கல்ச்சராக மாறிச்சு, ஸ்டைல் ஆகிட்டாங்க எங்கே போனாலும். நான் சென்னையில் போனால் ஒரு 3 நாள் இந்த பப்பெல்லாம் இருக்குது நுங்கம்பாக்கம் பக்கத்தில். அங்கே போனால் மொத்தமே லேடிஸ் தான் இருக்காங்க. எல்லாம் நார்த் இந்தியன், நம்ம தமிழ்காரங்களும் இருக்காங்க. அவ்வளோ கெட்டு போயிருக்கு. இந்த பக்கம் ஓரளவுக்கு பரவாயில்ல, திருவள்ளூர் பரவாயில்லன்னு சொல்லலாம். சென்னையாக இருக்கட்டும், கோயம்புத்தூராக இருக்கட்டும், உள்ளே போனாலுமே பப்பு தனியாக. நீங்கள் உள்ளே போயிருக்கீங்களான்னு தெரியாது, நான் போயிருக்கேன். பசங்க அவ்வளோ கெட்டு போயிருக்கோம். ஆனால் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் மதுரை, தஞ்சாவூர் அந்த மாதிரி வந்திருப்பாங்க. இங்கே வேலைக்காக வந்திருப்பாங்க. ஒரு 12,000 ரூபாய் 10,000 ரூபாய் சம்பாதிப்பாங்க. இந்த ட்ரக்ஸில் அடிக்ட் ஆகிருப்பாங்க. அவங்க என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, வீட்டுக்கு போக மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. 2000 ரூபாய்க்கு கொலை பண்ண பசங்கள்லாம் இருக்கானுங்க. இப்போ இதே திருவள்ளூரில் மணவாள நகரில், எம்ஜிஆர் நகரில் 2 மர்டர் நடந்திருக்கு. அவன் ட்ரக்ஸ் அடிச்சு சின்ன பையன், 17 வயசு. அவனால் கேஸ் போட்டு உள்ளே கூட தள்ள முடியாது. போவான், வந்துடுவான், மறுபடியும் போவான், மறுபடியும். மோஸ்ட்லி இப்போ இருக்கிறவங்க எல்லாமே 15, 16 வயசு பசங்க தான் ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. எவ்வளோ பொம்பளை பசங்க இங்கே மொபைல் மிஸ் பண்ணிவிட்டு என்னடா வருது, எவ்வளோ லேடிஸ் வந்து என்ன இது மாதிரி அடிச்சிட்டான், என்ன இது மாதிரி பண்ணிட்டான்னு கேஸ் கொடுத்துருக்காங்க. நாங்களும் அதை பதிவு பண்ணியிருக்கோம். உங்களால் நீங்கள் முடிஞ்சால் நைட்டில் மணவாள நகரில் வந்து பாருங்கள். நைட்டில் ஒரு பொண்ணு தனியாக நடந்து போக முடியாது. நம்ம இடம், நம்ம பிறந்த இடம், எவ்வளோ எவ்வளோ பேர் எந்த மாதிரி இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். வீட்டிலேயே இருக்காதீங்க, வெளி உலகத்தையும் தெரிஞ்சுக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு ட்ரக்ஸை வந்து தடுக்க பாருங்கள். அப்பா அம்மா கிட்ட சொல்லுங்கள், தம்பிக்கிட்ட சொல்லுங்கள், சொல்லுங்கள். இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. இந்த போதைப் பொருளுக்கு எதிர்ப்பான உறுதிமொழி மட்டும் நான் ஒன்று சொல்லிடுறேன், எல்லோரும் கூட அப்படியே ஷேர் பண்ணிக்கோங்க. போதை பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழி.
போதை பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழி.
போதை பழக்கத்தால் ஏற்படும்
போதை பழக்கத்தால் ஏற்படும்
தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன்.
தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன்.
நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன்.
நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன்.
எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும்
எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும்
போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து
போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து
அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன்.
அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன்.
போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து
போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து
அவர்களை நல்வழிப்படுத்த
அவர்களை நல்வழிப்படுத்த
எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன்.
எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன்.
போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றிற்கு எதிரான
போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு,
தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் என் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன்
என் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன்
என்று உளமாற உறுதியளிக்கிறேன்.
என்று உளமாற உறுதியளிக்கிறேன்.
கல்வி ஒருவனுக்கு அழிவில்லாத செல்வம்.
கல்வி ஒருவனுக்கு அழிவில்லாத செல்வம்.
அத்தகைய செல்வத்தை அளவில்லாமல் வழங்கிய
அத்தகைய செல்வத்தை அளவில்லாமல் வழங்கிய ஆசிரியருக்கு நன்றிகள்.
ஆசிரியருக்கு நன்றிகள் பல.